டாக்டர் அவர்களுக்கு வணக்கம். This is Palaniappan from Chennai, age twenty eight அப்படின்னு எழுதியிருக்காங்க. Working as a software engineer in private concern அப்படின்னு எழுதியிருக்காங்க. I'm planning to get married my uncle's daughter அப்படின்னு எழுதியிருக்காங்க. So what are the problems will come for my sex life if I marry a girl in relation அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து தன்னுடைய சொந்த மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இதனால வந்து செக்ஸ் லைஃப்ல ஏதானும் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. At the same time will it affect my next generation, என்னுடைய அடுத்த தலைமுறையினரை இந்த மாதிரி வந்து சொந்தத்துல திருமணம் பண்றதுனால ஏதேனும் பாதிப்பு வருமா அப்படிங்கறது கேட்குறாங்க. Because I heard that in relation marriage blood group should not be same from the groom and bride, is it true அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பிளட் குரூப் ஆனது அந்த மாப்பிள்ளைக்கும் சரி இல்ல அந்த திருமணமாக போற மணப்பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து பிளட் குரூப் சேமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் இவர் வந்து கேள்விப்பட்டிருக்காரு. அதெல்லாம் உண்மையானும் கேக்குறாங்க. சோ நீங்க பயப்படவே வேண்டியதில்லை, டாக்டர் கிட்ட வந்து தெளிவான ஒரு அட்வைஸ் கேட்கலாம். சொல்லுங்க டாக்டர்.
குறிப்பாக வந்து இவர் சொல்கிறது வந்து முறைப்பொண்ணு முறைப்பொண்ணு பண்ணிக்கிறது செஞ்சுக்கிறது வந்து தமிழ்நாட்டு மரபு.
ம் ம் ம்
என்ன எங்கேயோ முறை பொண்ணை விட்டுட்டு எங்கேயோ போய் தேடுறான் பாரு, பொண்ணு தேடுறான் பாரு அப்படிங்கிறது பெரும்பாலும் அதை இது பண்ணுவாங்க.
ம் ஓகே.
ஆனால் ஒரு நெருங்கிய உறவுக்குள்ள இது மாதிரி பாதிப்புகள் ஏற்படுதுங்கிறது ஒரு ரேர் தான், தொடர்ச்சியாக இல்லை.
ம் ஓகே.
அதைத்தான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். அதாவது ஜாஸ்தி எதுக்கு இது எங்கன்னா ஒன்று ரேராக நடக்குதுங்கிறதுக்காக நம்ம அதை போ போட்டுனா எங்கள் ரூட்டில் நாங்கள் அதை இது பண்ணுறதில்ல.
ம் ம் இந்த ரிலேஷன்ஷிப் மேரேஜ் அப்படிங்கிறது நீங்க வந்து எடுத்துக்கலாம். முறை மாமன் பொண்ணையோ இல்ல முறை மாமன் பையனையோ வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல முறை மாமனையோ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆஹ் சோ அப்படி அப்படி பண்றச்சே வந்து அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இல்லை, இதுல எல்லாம் கவனமெல்லாம் ஒன்றும் செலுத்த வேண்டியதில்லை. மனமொத்த தம்பதிகளாக வாழணும், அவ்வளவுதான்.
ஓகே.
மற்றபடி வேற இது இல்லை. முறைப்பையன் அப்படிங்கும்போது முறைப்பொண்ணு அப்படிங்கும்போது முறையை எடுத்துக்கலாம்.
ம் ம்
வேற எங்கன்னா போய் அதிகமாக தே தேடி இது பண்ணுறதை விட இது மாதிரி தெரிஞ்சு அவங்களுள்ள உறவுகளுக்குள்ளே செஞ்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் ம்
உடலுடைய எந்த வித பா மாற்றமும் இவங்க செஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் இவங்க இன்னொன்னு கேட்டிருக்காங்கல்ல டாக்டர், சேம் பிளட் குரூப் வந்து அந்த பிரைட் அண்ட் க்ரூம்க்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
ம் பிளட் குரூப் பிளட் குரூப் வந்து நம்ம எல்லாமே பிளட் குரூப் பார்த்து மேரேஜ் பண்ணிக்கிறது இல்லை.
ம் ம் ஆனா இப்ப இருக்கிற சமீப காலகட்டத்துல எல்லாமே டெஸ்ட் பண்ணி தானே டாக்டர் கல்யாணம் பண்றாங்க.
சொல்றது புரியுதுங்களா?
அப்படி இருக்கும் பட்சத்துல ம் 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 ம்
இல்லை, அது சாத்தியப்படாது. ஆசைப்படலாம், இப்படி இப்படி பண்ணிக்கிட்டா நல்லது அப்படின்னு நம்ம ஆசைப்படலாம். இப்போ கூட நிறைய பேர் பாலியல் நோயால் நிறைய ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்
இதெல்லாம் வந்து நீ பாலியல் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வர முடியாது.
ம் ம்
சட்டம்
இல்ல, சட்டம் கொண்டு வர முடியாது. ஆனா பாலியல் ரீதியான பிரச்சனை வந்து அந்த ஆணுக்கோ இல்ல பெண்ணுக்கோ ஏதோ ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது தொத்து வியாதியா வந்து மாறிடும் இல்லையா?
கண்டி கண்டிப்பா
அந்த ஆகையினால இப்ப எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the மேரேஜஸ்ல அவங்களுடைய ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட்ஸ் it's main அப்படிங்கிறாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கணும், அந்த யூரின் டெஸ்ட் எடுக்கணும், ஸ்கேன் எல்லாமே வந்து ஃபுல் பாடி செக்அப் பண்ணி அந்த ரிசல்ட் மாப்பிள்ளை கையிலயோ இல்ல பொண்ணு கையிலயோ காமிச்ச காமிச்ச பிறகுதான் ஹெல்த் ரீதியா வந்து அவங்களுக்கு ஓகேவா இருக்குன்னாதான் திருமணம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கு.
இப்போ இன்னைக்கு இருக்கு இருக்கு ம் இருக்கு இருக்கு
சோ அந்த அந்த முறையில நான் கேக்குறேன், அந்த முறையில ரெண்டு பேருக்குமே வந்து பிளட் குரூப் அப்படிங்கிறது சேமா இருந்தா மேரேஜ் பண்ணிக்க கூடாதா?
மேரேஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் பாதி பாதி இருக்குது. சில சான்சஸ் இருக்குது, கொஞ்சம் ப பய உணர்ச்சிக்கு இருக்குது.
சான்சஸ் இருக்கு. ம்
இருந்தாலும் அது ஒரு பொருட்டாக நம்ம மேக்சிமம் யாரும் எடுத்துக்கிறது இல்லை எடுத்துக்கிறது இல்லை.
ம் ம் எடுத்துக்க கூடாது.
அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ரேர் தான் இது.
ம் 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 ம்
இது மாதிரி பண்ணுனா ராங்காக விழும் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக என்னுடைய இதில் நான் இதுவரை கேள்விப்படல.
ம் ஓகே. சப்போஸ் அவங்களுக்கு வந்து ரெண்டு பிளட் குரூப்புமே நீங்க சொன்னீங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. சோ அப்படி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து என்ன மாதிரியான உணவுகள் எடுத்து அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட இல்லாம போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, பொதுவாக இம்யூனிட்டி பவரை ஒழுங்காக ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே சரியாக வந்துடும்.
ம் ஓகே.
இம்யூனிட்டி பண சக்தியை உருவாக்குறதுக்கு பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம், ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளம்பழம் எடுத்துக்கலாம்.
ம் ம்
இதெல்லாம் அவங்களுக்கு சாதாரணமாக நோய் எதிர்ப்பு சக்தியை இது பண்ணும்.
ம்
கீரைகள் அடிக்கடி எடுத்துக்கணும். கீரைகள்னால் முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, தூதுவளைக்கீரை, பசலைக்கீரை, இதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கக்கூடிய ஸ்ட்ரென்த்துக்குள்ளது.
ஓகே. ம் ம் ஓகே. ஓகே.
பால், நெய், தேன் இதெல்லாம் கூட இம்யூனிட்டி பவரை உருவாக்கக்கூடியது.
ம் ம் ஓகே.
இதை ஜெனரலாக எடுத்துக்கிட்டு வந்தாலே இது தவிர்க்கக்கூடிய வகைகளை நம்ம முடிஞ்ச வரை தவிர்த்துக்கணும். த தவிர்க்கக்கூடியது என்னென்னா, இப்போ ஆண்கள் இருக்காங்க, போதை பழக்கம் இருக்கும்.
ம் ம் ம்
மற்றபடி உணவு முறைகளில் எதை எது கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்லான்னு நினைப்பாங்க. அது மாதிரி எடுத்துக்கோ.
ஓகே.
ஏன்னா நம்ம நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவங்க உணவு முறைகளில் தான் மெயின் வந்து வாய் வழியாக உள்ள பாதை தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை
ம் ம் ம்
நிர்ணயிக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதாவது உணவு முறைகள், நம்ம உணவு உணவு தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு கேடும் விளைவிக்கும், ஆரோக்கியமாக வச்சுக்க காப்பாற்றிக்கவும் உதவும்.
ம்
அப்படிங்கும்போது உணவு முறைகளில் எதை எடுத்துக்கணுங்கிறத விட தவிர்த்துக்கக்கூடிய உணவுகளையும் தவிர்த்துக்கணும். இந்த சில பேர் கூட சொல்லுவாங்க, அந்த சில டாக்டர்கள்லாம் இன்னைக்கு வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க, அந்த அஜினமோட்டோ சேர்ந்த உணவுகளை இது பண்ணாதுங்க, டின் உணவுகளை தவிர்த்துக்குங்க அப்படின்ட்டு.
ஓகே. ம் ம்
மொத்தமாக நம்ம தவிர்த்துக்க முடியலைன்னா கூட ஓரளவுக்கு அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறது முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
நல்லது.
ஓகே.
ஒரு இடத்துக்கு போயிட்டோம், தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இதுதான் சாப்பிட்டாகணும்னா சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஒரு இடத்துல போயிட்டே இருக்கோம், தண்ணி தாகமாக இருக்குது, அங்கே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான் இருக்குது, இதான் சார் இருக்குன்னா அதை குடிச்சிக்கலாம், அதை நான் த தொடமாட்டேன்னு இது பண்ண முடியாது.
ம். ஓகே.
ஆனால் அதே சமயத்தில் அதையும் தாண்டி போகும்போது போனால் இளநீ கிடைக்கும்னா இளநீ எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, எனிவேஸ் வந்து நம்ம நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்கு வந்துட்டோம்.
அப்படிதான், வேற ஒன்றும் இல்லை.
நாம ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பேசணும், நிறைய அட்வைசஸ் கொடுத்தீங்க.
Okay,
so நிச்சயமா வந்து நேயர்கள் சார்பில் நான் நன்றி சொல்லியே ஆகணும் உங்களுக்கு. நான் ரொம்ப நன்றி doctor.
thank you thank you நன்றி.
என்ன.